Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் மகாலட்சுமி நாச்சியப்பன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, seeman அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், நாம் தமிழர் கட்சியினர் கூண்டோடு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்றது தான் வந்து இன்னைக்கு வந்து தமிழகத்துல பரபரப்பான ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அண்ணா பல்கலைக்கழக பாலியல் குற்றச்சாட்டு விவகாரம் வந்து கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி தமிழகத்துல வந்து ஒரு மிகப்பெரிய பரபரப்பான ஒரு விஷயமா வந்து கொந்தளித்து காணப்பட்டது. அந்த விஷயங்கள்ல பல்வேறு அரசியல் கட்சியினை சேர்ந்தவர்கள் வந்து எதிர்ப்புகள் தெரிவிச்சாங்க, கண்டன கோஷங்கள் எழுப்புனாங்க, ஆர்ப்பாட்டங்கள் நடத்தினாங்க, எல்லாமே பண்ணாங்க. இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியினை சேர்ந்தவர்கள் இந்த அண்ணா பல்கலைக்கழக பாலியல் குற்றச்சாட்டு இந்த விவகாரத்துல வந்து பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு களத்துல நின்று போராடணும் அப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து அந்த பெண்ணுக்காக, பாதிக்கப்பட்ட பெண்ணுக்காக வந்து பேசினாங்க. களத்துல நின்று போராடணும் அப்படின்னு மக்கள் பிரச்சனையை எடுத்து பேசக்கூடிய ஒரு கட்சியா வந்து நாம் தமிழர் கட்சி தான் வந்து இந்த இடத்துலயும் இருந்தது. அப்படி இருக்கும்போது நாம் தமிழர் கட்சியின் சார்பாக பாத்தீங்கன்னா டிசம்பர் 31ஆம் தேதி இந்த அண்ணா பல்கலைக்கழக பாலியல் குற்றச்சாட்டு விவகாரத்துக்காக நாங்க போராட்டம் நடத்த போறோம், களத்துல இறங்கி போராடி அந்த பெண்ணுக்கான நீதியை நாங்க வந்து பெற்று தர போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியின் சார்பாக வந்து போராட்டம் வந்து அறிவிக்கப்பட்டது. இது தொடர்பாக பாத்தீங்கன்னா இந்த நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்துல பாத்தீங்கன்னா மத்திய மாவட்ட செயலாளர் போய் அனுமதி மனுவும் வந்து கேட்டிருந்திருக்காங்க. இந்த மனு கொடுக்கப்பட்டு அந்த மனுவும் வந்து பரிசீலிக்கப்பட்டிருக்கு. பரிசீலனை பண்ணது மட்டும் இல்லாம அவங்களுக்குன்னு ஒரு இடமும் ஒதுக்கப்பட்டிருக்கு. வள்ளுவர் கோட்டத்துல ஒரு இடமும் ஒதுக்கி தரப்பட்டிருக்கு. இந்த இடத்துல நீங்க உங்களுடைய போராட்டத்தை நடத்தலாம். இதெல்லாம் நடந்த பிறகு பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலையில 10 மணிக்கு போராட்டத்துக்கு நாம் தமிழர் கட்சியினர் அந்த இடத்துக்கு குவிய ஆரம்பிச்சாங்க. என்ன பிரச்சனை, ஏன் திடீர்னு அவங்கள கூண்டோட கைது செஞ்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு பாத்தீங்கன்னா 2024 முடிஞ்சு 2025 தொடங்குது. அதனால புத்தாண்டு பாதுகாப்புக்காக காவலர்கள்லாம் வந்து அந்த பாதுகாப்பு பணியில ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்க. அப்போ நாம் தமிழர் கட்சியின் சார்பாக போராட்டம் நடக்குதுன்னா அந்த போராட்டத்துக்கு காவல் கொடுக்கறதற்கு போலீசார்கள் பற்றாக்குறை இருக்கு, அதனால நீங்க போராட்டம் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. நாம் தமிழர் கட்சியினர் பாத்தீங்கன்னா ஏற்கனவே அந்த மனு கொடுத்தாங்க இல்லையா, அந்த மனுவிலேயே பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட பேரு வந்து இந்த போராட்டத்துல கலந்துருப்பாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்கல்ல. ஆனா அதையும் விட அதிகமான நாம் தமிழர் கட்சியினர் இந்த போராட்டத்துல கலந்துக்க போறதா காவல்துறைக்கு வந்து ஒரு செய்திகள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த செய்தியின் காரணமாக எங்க குவிஞ்சிட போறாங்க, போராட்டம் பெரிய அளவுல நடத்தி seeman வந்து களத்துல நின்னாரு அப்படின்னா இந்த தமிழகம் முழுவதுமே இந்த போராட்டத்தை உற்று நோக்குவோம். அப்ப வந்து மக்களுடைய பிரச்சனையை பேசக்கூடிய தலைவரா seeman உருவெடுத்துருவாரோ அப்படின்ற பயத்தால இன்னும் குவியவே ஆரம்பிக்கல, குவிந்துடுவார்கள் அப்படின்ற ஒரு செய்தி பரப்பப்பட்டதை நம்பி போலீசார்கள் வந்து இந்த போராட்டத்தின் அனுமதியை மறுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம காலையில 10 மணிக்கு கூடிய அந்த naam tamilar கட்சியினரை வந்து கூண்டோட கைது செய்து காவல்துறையினர் வந்து வாகனங்கள்ல வந்து அழைச்சிட்டு போயிருக்காங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு தமிழகத்துல வந்து ஒரு மிகப்பெரிய பேசு பொருளா மாறிருக்கு. இப்போ naam tamilar கட்சியினர் வந்து இந்த போராட்டத்தை நடத்த வந்திருக்காங்க. களத்துக்கு வரும்போதே அந்த போராட்டம் வந்து மறுக்கப்பட்டிருக்கு. ஒரு விஷயம் நடக்கும்போது மக்களுக்காக பேசப்படுகிற ஒரு தலைவன் முன் வரும்போது களத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவரை வந்து தடுத்து நிறுத்துவது எந்த விதத்துல நியாயம் அப்படின்றது தான் இந்த இடத்துல ஒரு கேள்வியா இருக்கு. அதாவது மக்களுடைய பிரச்சனையை மக்களிடமிருந்து பேசுவதற்கான தலைவர்கள் நம்மளுடைய தமிழக அரசியல் களத்துல பார்த்தோன்னா seeman தான் தற்போது முதல் இடத்துல இருக்காரு. ஆனா அந்த சீமானுக்கு அனுமதி எப்போதுமே மறுக்கப்படுது. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இந்த கேரளா கழிவு விவகாரத்துல கூட அவர் எந்த ஒரு மக்கள் பிரச்சனையை பேசுறதுக்கு முன் வந்தாலும் அவரை வந்து பேசாமல் தடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த பரந்தூர் விமான நிலைய பிரச்சனையா இருக்கட்டும், அது இல்லாம இந்த அனல் மின் நிலையம் விஷயத்துல கூட seeman அவர்கள் வந்து களத்துல போயிட்டு பேசும்போது பேச அனுமதி மறுக்கப்பட்டது, பேசக்கூடாது அப்படின்ட்டு வந்து ஆளும் கட்சியினர் வந்து தடுத்தாங்க. அப்ப வந்து ஒரு மக்களுடைய பிரச்சனையை பேசக்கூடிய தலைவன் வந்து அந்த களத்துக்கு வரும்போது அவர் எங்க மக்களுடைய பிரச்சனையை பேச போய் ஒரு மிகப்பெரிய தலைவனா மாறிடுவாரோ, நாளைக்கு தமிழகத்துல ஆட்சியை பிடித்திடுவாரோ அப்படின்ற பயம் வந்து ஆளும் கட்சியினருக்கும் மற்ற கட்சியினருக்கும் ஏற்பட்டிருக்கு. அதனால வந்து இறங்க விட்டாதானே நம்ம வந்து இந்த மாதிரிலாம் சந்திக்கணும், அதனால களத்திலேயே அவரை இறங்க விடாம தடுத்துட்டோம் அப்படின்னா வந்து நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்ற ஒரு மூட நம்பிக்கையை வந்து இவங்கெல்லாம் வச்சுக்கிட்டு களத்திலேயே அவங்கள இறங்கி போராட விடாம வந்து இந்த மாதிரி தடுக்கிறாங்க. இப்ப ஆளும் தரப்பினர் பாத்தீங்கன்னா சீமானினுடைய இந்த அண்ணா பல்கலைக்கழக பாலியல் குற்றச்சாட்டு போராட்டத்தை நடத்த விடக்கூடாது, அவரை களத்துல இறங்க விடக்கூடாது அப்படின்ற நோக்கத்துல கைது பண்ணிட்டாங்க. ஆனா இந்த கைது பண்ணதாலேயே naam tamilar கட்சியினுடைய இந்த போராட்டம் வந்து இன்னைக்கு தமிழகம் முழுக்க ஒரு மிகப்பெரிய பேசு பொருளா தான் மாறி இருக்கு அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். இவங்க வந்து அந்த போராட்டம் நடத்தக்கூடாது, அவர் வென்று விடக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்தால தடுத்தாங்க. ஆனா இந்த தடுத்த ஒரு விஷயமே naam tamilar கட்சியினருக்கும் சீமானுக்கும் இது ஒரு மிகப்பெரிய பிளஸ்ஸா தான் மாறிருக்கு அப்படின்னு தான் நம்ம இந்த இடத்துல வந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. அண்ணா பல்கலைக்கழக பாலியல் குற்றச்சாட்டு விவகாரத்துல பாத்தீங்கன்னா அதிமுகவினர் வந்து ஏற்கனவே இதே மாதிரி போராட்டம் நடத்தினாங்க. நேத்து, அதுவும் நேத்து போராட்டம் நடத்தினாங்க. அவங்களுக்கும் அந்த போராட்டம் அனுமதி வந்து மறுக்கப்பட்டு அவங்களையும் கைது செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நேத்து பாத்தீங்க அப்படின்னா விஜய் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வந்து ஆளுநரை சந்தித்து அண்ணா பல்கலைக்கழக பாலியல் குற்றச்சாட்டு விவகாரம் தொடர்பாக வந்து மனு அளிக்கிறதுக்காக போயிருந்தாரு. அதுவும் நேத்து வந்து செய்திகள்ல வந்து சொல்லப்பட்டது. இதுல என்ன பார்க்கப்படுதுன்னா, இதுவரைக்கும் பாலியல் இந்த குற்றச்சாட்டு விவகாரத்துல விஜய் அவர்கள் ஒரு பத்திரிகையாளரை கூட சந்திக்கல. பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்னு களத்துல இறங்கி போராடல. மக்களோடு மக்களா மக்கள் கிட்ட போய் இந்த பிரச்சனையை பேசணும் அப்படின்னு அவர் நினைக்கல. அந்த பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணு கிட்ட போய் பேசணும், உனக்கு இந்த பிரச்சனைக்கான நீதியை நான் பெற்றுத்தரேன் அப்படின்னு அவர் பேச நினைக்கல. மக்களுக்கான பிரச்சனையை தீர்க்கணும், அதுக்கான வழி என்ன அப்படின்றத பத்தியெல்லாம் யோசிக்கல. என்னமோ லெட்டர் பேடு கட்சி மாதிரி ஒரு லெட்டர் பேடை ரெடி பண்ணிக்கிட்டு ஆளுநரை சந்தித்து இந்த மாதிரி மனு கொடுத்ததால இதுல என்ன நீதி கிடைச்சிட போகுது அந்த பெண்ணுக்கு அப்படின்னு ஒரு கேள்விக்குறி ஒன்று நமக்கு எழுது இல்லையா? அது மட்டும் இல்லை, நான் ஏற்கனவே சொன்ன அதிமுகவினரும் இந்த அண்ணா பல்கலைக்கழக பாலியல் குற்றச்சாட்டு விவகாரத்துல பாத்தீங்கன்னா போராட்டம் நடத்தினாங்க. இது வந்து அந்த குற்றச்சாட்டு நடந்த ஒரு 2 நாட்களுக்கு பிறகே வந்து இந்த போராட்டம் நடத்தினாங்க. அப்போ வந்து போலீசார் வந்து இவங்க அதிமுகவினரை கூண்டோட கைது செய்து பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபத்துல கொண்டு போய் அடைச்சிருக்காங்க. அந்த மண்டபத்துல பொழுதுபோக்கு நடக்கணும், அதாவது அந்த பொழுது கழியணும் அப்படின்றதுக்காக அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா பாட்டு போட்டி நடத்திருக்காங்க. நெஞ்ச முண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா அப்படின்லாம் வந்து அதிமுகவினர் வந்து பாடல்லாம் பாடி, எம்ஜிஆருடைய பாடல்கள்லாம் பாடி அந்த மண்டபத்துல இருக்கக்கூடிய அந்த நேரத்தை கழிக்கணும் அப்படின்றதுக்காக பல மணி நேரங்கள்ல வந்து பாட்டு போட்டி நடத்தி செலவழிச்சிருக்காங்க. அப்ப இந்த இடத்துல யோசிச்சு பாருங்க, போராட்டம் நடத்தணும், அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்னு பத்திரிகையாளர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் கூறிட்டு ஒரு மண்டபத்துல கொண்டு போய் அடைச்சதும் பாட்டு போட்டி நடத்துறாங்க. இதுதான் வந்து உண்மையான போராட்டமா? இந்த போராட்டம் தான் அந்த பெண்ணுக்கு வந்து உரிய நீதியை பெற்று தருமா அப்படின்றத நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு இல்லையா? ஆனா நாம் தமிழர் கட்சியினர் அப்படி கிடையாது. ஆரம்பத்துல இருந்தே இந்த விவகாரத்துல அந்த பெண்ணுக்கான நீதி கிடைக்கணும் அந்த விஷயத்தை வந்து எப்போதுமே அந்த ஆரம்பத்துல இருந்தே வந்து பத்திரிகையாளர்களிடம் வந்து அந்த விஷயத்தை தான் வந்து அவங்க பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அதை போராட்ட களத்துல சாதித்து காட்டலாம் அப்படின்னு சீமான் நினைத்த போது அது தடுக்கப்பட்டிருக்கு. இதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமா மாறி இருக்கு. இந்த அண்ணா பல்கலைக்கழக பாலியல் குற்றச்சாட்டு விவகாரத்துல பாத்தீங்கன்னா எஃப்ஐஆர் வந்து கசிஞ்சிருக்கு இல்லையா? அதுக்காக ஒரு இடைக்கால இழப்பீடாக பாத்தீங்கன்னா உயர் நீதிமன்றம் வந்து பாத்தீங்கன்னா 25 லட்சம் வந்து அந்த பொண்ணுக்கு வந்து நிதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு வந்து கொடுக்கணும், இழப்பீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அப்பையும் நாம் தமிழர் கட்சியினர் கேட்டாங்க, இந்த 25 லட்சம் தமிழக அரசு வந்து அந்த பொண்ணுக்கு நிதி கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இழப்பீடு கொடுத்துட்டாங்கன்னா போன அந்த பொண்ணோட மானம் திரும்ப வருமா அப்படின்னு அன்னைக்கும் வந்து இந்த பொண்ணுக்காக பேசியவர்கள் நாம் தமிழர் கட்சியினராக தான் இருக்க முடியும். அது மட்டும் இல்லை, இதுல ஒரு சிறப்பு தீர்ப்பா என்ன பார்க்கப்பட்டதுன்னா 3 IPS அதிகாரிகள், சிறப்பு புலனாய்வு துறையை சேர்ந்த 3 IPS பெண் அதிகாரிகள் வந்து ஒரு குழு நியமிக்கப்பட்டது. இந்த குழுவின் மூலம் விசாரணை நடத்தி அந்த பெண்ணுக்கு வந்து நீதி பெற்று தரப்படும் அப்படின்னு வந்து உயர்நீதிமன்றம் வந்து அறிவிச்சுது. இந்த தீர்ப்பை வந்து நாம் தமிழர் கட்சியினர் வந்து வரவேற்றாங்க. கண்டிப்பா ஒரு பெண்ணுடைய பிரச்சனையை நிச்சயமா ஒரு பெண் அதிகாரிகள் தான் வந்து பேச முடியும், அப்பதான் அதற்கான நீதி வந்து துரிதமா கிடைக்கும், நேர்மையான முறையில கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியினர் வந்து இதை வரவேற்றாங்க. seeman அவர்களும் இதற்கு வரவேற்பு தெரிவித்தாரு. நேற்று பாத்தீங்கன்னா இந்த அண்ணா பல்கலைக்கழக பாலியல் குற்றச்சாட்டு விவகாரம் வந்து தேசிய மகளிர் ஆணைய குழுக்கு வந்து கொண்டு போயிருக்கப்பட்டிருக்கு. இந்த தேசிய மகளிர் ஆணைய குழு உறுப்பினர் மம்தா குமாரி அப்படின்றவங்க வந்து நேற்று வந்து சரமாரியான கேள்விகளை வந்து எழுப்பியிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஏற்கனவே இந்த பாலியல் குற்றச்சாட்டு செய்த அந்த ஞானசேகரன் என்ற நபர் வந்து ஏற்கனவே இந்த குற்றச்சாட்டுல ஈடுபட்டதா நீங்க வந்து சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது ஒரு பாலியல் குற்றச்சாட்டு செய்யப்பட்ட நபர் வந்து எப்படி சுதந்திரமா வந்து தமிழகத்துல நடமாட முடியும்? அப்ப வந்து இங்க சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு சீர்கெட்டு இருக்கு, பெண்களுடைய நிலைமை எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு, ஒவ்வொரு பெண்ணுக்கும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தும், அவங்களுடைய வாழ்க்கையை, பல பெண்களுடைய வாழ்க்கையை இந்த மாதிரி குற்றவாளிகளை சுதந்திரமா நடமாட விட்டா அது கேள்விக்குறியா மாறிடும் அப்படின்னு சொல்லி சரமாரியான கேள்விகளை வந்து கோபத்துடன் வந்து அந்த தேசிய மகளிர் ஆணைய குழு உறுப்பினர் மம்தா குமாரி அவர்கள் வந்து நேற்று வந்து கேட்டிருக்காங்க தமிழக அரசிடம். அதே மாதிரி அந்த தேசிய குழு ஆணையம் வந்து மகளிர் ஆணையம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த பொண்ணு கிட்ட வந்து நாங்கள் விசாரணை பண்ணுவோம், விசாரணை பண்ணி என்ன மாதிரியான பாதிப்பு அந்த பொண்ணுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்றத நாங்கள் தெளிவாக விசாரிச்சு அதுக்கான வந்து ஆணையை வந்து நாங்கள் சமர்ப்பிப்போம். அவங்க வந்து நேற்று ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க தேசிய மகளிர் ஆணையம். இப்படி வந்து உயர்நீதிமன்றம் ஜூமேட்டோ என்று சொல்லக்கூடிய அளவில் தானாக முன் வந்து இந்த வழக்கை கையில எடுத்து இந்த பெண்ணுக்கான நீதி கிடைக்கணும் அப்படின்னு பல தீர்ப்புகளை வந்து கொண்டு வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது இப்போ வந்து தேசிய மகளிர் ஆணைய குழு உறுப்பினர்களும் இதுல இணையும் போது நிச்சயமா அந்த பெண்ணுக்கான நீதி அப்படின்றது வந்து துரிதமா கிடைக்கும் அப்படின்றத தான் வந்து நம்ம வந்து நம்பிக்கையோடு இருக்கணும். இந்த நம்பிக்கையை என்னைக்குமே கைவிட்டுடாம seeman போன்ற தலைவர்களை நம்ம முன்னிறுத்தி இவர்கள்லாம் போராட்ட களத்துல நிற்கும் போது நிச்சயமா அந்த பொண்ணுக்கு விடுதலை கிடைச்சிடும், நிச்சயமா அந்த பொண்ணுக்கு நீதி கிடைச்சிடும் அப்படின்றத வந்து நம்ம நிச்சயமா நம்பலாம். ஏற்கனவே உயர்நீதிமன்றம் பாத்தீங்கன்னா சூமோட்டா என்று சொல்லக்கூடிய, அதாவது வந்து தானாக முன் வந்து இந்த அண்ணா பல்கலைக்கழக பாலியல் குற்றச்சாட்டை வந்து கையில எடுத்து அந்த பெண்ணுக்கான நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்புகள்லாம் வந்து இடைக்கால தீர்ப்புகள் வழங்கினாங்க. அது மட்டும் இல்லாம இந்த தேசிய மகளிர் ஆணைய குழு உறுப்பினர்களும் இப்போ வந்து இந்த பெண்ணுக்கான நீதி கிடைக்கணும் அப்படின்னு விசாரணைகளை மேற்கொள்ள ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படிலாம் நடக்கும்போது தமிழகத்துல அரசியல் களத்துல இருக்கக்கூடிய மக்கள் உற்று நோக்கக்கூடிய சீமானவர்கள் போராட்ட களத்துல இறங்கும் போது நிச்சயமா இந்த பெண்ணுக்கான நீதி வந்து கிடைச்சிடும் அப்படின்றதுல வந்து நம்ம எந்த ஒரு தயக்கமும் கொள்ள வேணாம். நிச்சயமா இந்த பெண்ணுக்கான நீதி அப்படின்றது வந்து seeman போன்ற தலைவர்களும் உயர்நீதிமன்றமும் தேசிய மகளிர் குழு ஆணையம் எல்லாருமே இணைந்து இந்த பெண்ணுக்கான நீதியை பெற்று கொடுத்துருவாங்க அப்படின்னு நம்ம நிச்சயமா நம்பலாம்.
இதே போல மற்றொரு முக்கிய தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் மகாலட்சுமி நாச்சியப்பன்.